கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் என்னன்னு சொல்ல முடியுமா சார்?
தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்களில் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒப்பற்ற கஷ்டங்களை அப்பழுக்கில்லாமல் ஆன்மீகத்தால் வெல்லக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதமாக சொல்லப்படுகிறது. கடும் குளிரான மாதமாக கார்த்திகை மாதம் சொல்லப்பட்டிருந்தாலும் கடும் சோதனைகளை வெல்லக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் அமையுது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமானது. ஆன்மீக மாதம் என்று சிறப்பாக சொல்லப்படுகிற, அதாவது இந்த உலகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை, அவருக்கு வரக்கூடிய ஒரு சில விரக்திகளை விரதம் அப்படிங்கிற அமைப்பின் மூலமாக, அதாவது விரக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் வந்துகிட்டு இருக்குது. விரதம் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அதிகபட்சமான உன்னதம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு ஒரு வாட்டியுமே வந்து நீங்க ஒரு ஒரு மாதத்துக்கும் சித்திரை மாதத்துல ஆரம்பிச்சு பங்குனி மாதம் வரைக்குமே ஒரு ஒரு மாதத்துல இருக்க சிறப்புகளையுமே நீங்க தெளிவாவே எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ கார்த்திகை மாதம் வந்திருக்கு. ஸோ கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் என்னன்னு சொல்ல முடியுமா சார்?
அகிலம் முழுவதுமே ஆங்கில மாதத்தை கணக்காக எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட தமிழ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தளவுக்கு தமிழ் மாதப்படி தான் ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத விட கிரக கோள்களுக்கு தகுந்த மாதிரி வாழ்வியலில் ஒரு சில நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறது வகையான உண்மை. அந்த வகையில் தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்களில் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒப்பற்ற கஷ்டங்களை அப்பழுக்கில்லாமல் ஆன்மீகத்தால் வெல்லக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதமாக சொல்லப்படுகிறது. கடும் குளிரான மாதமாக கார்த்திகை மாதம் சொல்லப்பட்டிருந்தாலும் கடும் சோதனைகளை வெல்லக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் அமையுது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமானது. ஆன்மீக மாதம் என்று சிறப்பாக சொல்லப்படுகிற, அதாவது இந்த உலகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை, அவருக்கு வரக்கூடிய ஒரு சில விரக்திகளை விரதம் அப்படிங்கிற அமைப்பின் மூலமாக, அதாவது விரக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் வந்துகிட்டு இருக்குது. விரதம் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அதிகபட்சமான உன்னதம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மாதம் முதல் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருக்கக்கூடிய கடும் குளிராகிய கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து கடுமையான விரதமிருந்து காடு மலை கடந்து வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் ஐயப்ப சுவாமியை தரிசிக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வந்துகிட்டு இருக்குது. அல்லது கார்த்திகை மாதத்தில் வந்து மாலை அணிந்து கார்த்திகை மாதம் முதல் தேதியில் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து விரதம் இருந்து நல்லபடியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அடிக்கோல் இடக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுகிறோம் அப்படிங்கிறதுக்கு மேலே, அதாவது ஐந்து மலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கன்னி மூல கணபதியாக இருக்கக்கூடிய கற்பூர பிரியனாக இருக்கக்கூடிய பம்பா நதி வாசகனாக இருக்கக்கூடிய பாபங்களை தீர்க்கக்கூடியவராக இருக்கக்கூடிய சோகங்களை வெல்லக்கூடியவராக திகழக்கூடிய அன்னதான பிரபுவாக இருக்கக்கூடிய அதே மாதிரி பதினெட்டாம் படிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்தன பிரியராக இருக்கக்கூடிய பொண்ணு பதினெட்டாம் படிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் அந்த ஐயப்ப சாமிக்கு விரதம் இருக்கக்கூடிய முதல் நாளாகிய இந்த கார்த்திகை மாதம் அமையுது அப்படிங்கிறது அரும்பெரும் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஐந்து மலை தாண்டி ஐயப்பனை காணக்கூடிய அனைவருக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த ஐயப்பன் வரமாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது. தினம் தினம் விரதம் இருந்து மாலை அணிந்து ஐயப்பனை காணக்கூடிய உங்களுக்கு அந்த ஐயப்பன், அதாவது ஐயன் ஐயப்ப சுவாமி உங்களுக்கு சொல்ல முடியாத வரங்களை நல்லபடியாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இந்த உலகத்தில் பொதுவாகவே எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் விரதம் இருக்கக்கூடிய அந்த காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனுஷாலை வந்து என்ன பெயர் வச்சிருக்கிறோமோ, ராமசாமினா ராமசாமின்னு சொல்லுவோம், குப்புசாமினா குப்புசாமின்னு சொல்லுவோம். ஆனால் ஐயப்ப சாமிக்கு மாலை அணிந்த அந்த கணத்திலிருந்தே அவருக்கு இருக்கக்கூடிய ராமசாமியும் குப்புசாமியும் காணாமல் போய் அவர் ஐயப்ப சாமியாக பரிணமிக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த ஐயப்ப சாமிக்கு உண்டான விரத தினத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட விரதம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் வந்து இந்த கார்த்திகை மாதம் முதல் தேதியாக இருந்துட்டு இருக்குது. கார்த்திகை மாதம் முதல் தேதி மட்டுமல்ல, இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீப ஜோதி என்று சொல்லக்கூடிய கார்த்திகை அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து பன்னிரெண்டு மாதங்கள் வந்துகிட்டு இருந்தால் கூட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்திற்கு திரு கார்த்திகை அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அந்த திரு கார்த்திகை தினம் உங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய, இந்த உலகத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாபங்களுக்கும் சோபங்களுக்கும் தீபங்கள் மூலமாக மிகப்பெரிய திருப்தி கிடைக்கக்கூடிய திருப்பு முனை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீபம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே பரணியில் பிறந்தால் தரணியாளலாம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் ஒரு ஆறுதலுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் வந்து ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் கண்டிப்பாக பரணியில் பிறந்த அந்த குழந்தை தரணி ஆளக்கூடிய மிகப்பெரிய தாத்பரியத்தை அடையும் அப்படிங்கிற விஷயமும் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி இதே கார்த்திகை மாதத்தில் வந்து அண்ணாமலையார் தீபம் அப்படிங்கிற அந்த தீப நாள் வந்து மிகப்பெரிய ஒரு மனுஷாளுக்கு சோக நாளெல்லாம் துளைந்து தீப நாள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய சுபங்கள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய ஐஸ்வர்யங்கள் கிடைக்கக்கூடிய, ஞான மார்க்கங்கள் கிடைக்கக்கூடிய, இந்த உலகத்தில் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிட்டு அதிர்ஷ்ட காலத்தை ஆங்காங்கே தெரிய வைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு அண்ணாமலை ஜோதியாருக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட திருப்பு முனைகளும் இந்த மாதிரியான திருப்திகளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அடிப்படைகளும் அதற்குண்டான ஆரம்ப நாளான அதற்குண்டான ஆரம்ப சம்பந்தப்பட்ட விரத முறைகளும் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக மாதம் தான் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு.
சார், ஒரு கார்த்திகை மாதத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, என்னென்ன மாதிரியான விழா நாட்கள் இருக்கு, ஒரு விரதம் எடுக்கிறவங்க என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அவங்கள எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி கார்த்திகை மாதத்தை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.